சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு முள்ளங்கி கிழங்கு போட்டிருக்கேன். மூங்குத அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம். காயை வேக விடட்டும். வேக விடணும். உப்பு போடணும். காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய் கொதித்து வெந்ததுக்கப்புறம் வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து இப்போ வேக ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வத்தல் பொடியை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு, சாம்பாருக்கு வத்தல் பொடி. காய் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். காய் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துட்டு இப்போ அதுக்குள்ளே பருப்பு, தேங்காய் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். இப்போ காரம் புளிப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. அந்த குழம்பு சாம்பாரை தூக்கி அடுத்த அடுப்பில் வச்சுட்டு தாளிச்சிடணும். குழம்ப தாளித்து கொதிக்க வைக்கணும். கடுகு கொஞ்சம் அவங்களுக்கு கருவேப்பிலை தாளிச்சிட்டு குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் லேசாக திறந்து வச்சே கொதிக்கட்டும். இப்போ புடலங்காய் பொரியல் வைக்க போகிறேன். இப்போ புடலங்காய்க்கு தாளிச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு மூடியை திறந்து கொதிக்கட்டும். பச்சை வாசனை போட்டும். பொரியலுக்கு கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா கொதிச்சுட்டோம். புடலங்காயை அதில் சேர்த்து புடலங்காயை நறுக்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த புடலங்காய் நல்லா வெந்துக்கிட்டு புடலங்காயில் தண்ணி நிறைய ஊறி வருது. இப்போ உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். வந்து புடலங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த உப்பு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வத்தப்பொடி கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். தண்ணியிலே காய் நல்லா வேகட்டும், கிடக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ குழம்பு பச்சை வாசனைலாம் போயிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். குழம்பு புடலங்காய்க்கு வத்தல் பொடி சேர்த்து அதில் உள்ள தண்ணியே இன்னும் ஊறி போய் நிற்கி அது இன்னும் நல்லா வதங்கணும். நல்லா வேகட்டும். காயும் இன்னும் கொஞ்சம் வேகணும். அரை வேக்காடு தான் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். நல்லா வெந்ததும் தண்ணியும் நல்லா வற்றிடும். அதில் உள்ள தண்ணி தான், நான் தண்ணியே தொளிக்கலை. வேகட்டும் புடலங்காய். புடலங்காயில் உள்ள தண்ணியெலாம் நல்லா வற்றிட்டு புடலங்காயும் நல்லா வெந்துட்டு இப்போ அதுக்குள்ளே தேங்காயை சேர்த்துக்கலாம். புடலங்காய்க்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து தேங்காய் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக விடணும்.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். பொரியல் தேங்காயில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பெரிய நெல்லிக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ தாளிக்க போகிறேன். அதை நல்லா உதிர்த்துட்டு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு தாளிக்கணும். நெல்லிக்காயை உதிர்த்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் பெருசு பெருசாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் சின்னதாகவே. இப்போ தாளிச்சிடுவோம். நெல்லிக்காய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, காயப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய்க்கு வத்தல் பொடி, நெல்லிக்காய்க்கு கொஞ்சமே சேர்த்துக்கலாம். உப்பு, பொடி உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நெல்லிக்காயில் கொஞ்சமாக உப்பு போட்டு அவிச்சிருக்கேன். அதனால் இப்போ தூள் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வத்தல் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு முன்னால் வத்தல் பொடியெலாம் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே நல்லா ஈரம் போக நல்லா சூடு பண்ணி நல்லா வேக வச்சு வச்சிட்டோம்னா, எண்ணெயிலே நல்லா வேகணும். வேக வச்சு வச்சிட்டோம்னா இது அவிச்சு உரித்து தாளிச்சிருக்கனால எப்படி ஒரு 3-4 நாளைக்கு வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா ஒரு வாரமே வச்சுருக்கலாம். வச்சுருந்து சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம வெளியே வச்சு சாப்பிட்டா ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் ஒன்றும் செய்யாது, அப்படி இருக்கும். அப்பப்போ வேணால் சூடு பண்ணிக்கலாம்.
அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்டு நல்லா நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டேன். அதில் உள்ள எண்ணெயே வெளியே வருது, பிரிஞ்சு வருது. ஓரளவுக்கு தான் சேர்த்தேன் எண்ணெய். எண்ணெய் பிரிஞ்சு இந்த வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.